நிறைய சேனலை இன்டர்வியூ பண்றாங்க, பெரிய பெரிய சேனலு. அவங்களே என்ன பண்றாங்க, என்ன இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ உள்ள ஃபுல்லா ஆடை தான் போட்டு விட்றாங்க. நான் போய் ஏன் அவங்கள ஆடு போடுறேன்னு கேட்க முடியுமா?
துபாய் வரைக்கும் போயிட்டு ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அது என்ன ஷூட் சார்?
ஒரு ஹாலிடேஸ் வந்து ஸோ உங்களை வெரைட்டி கண்ட்ரி வேற கண்ட்ரிக்கு கூப்பிட்டு போய் உங்களை miskin சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்ல ரொம்ப ஆபாசமா, சார் நீங்க பேசுனது தப்பு, நீங்க மன்னிப்பு கேட்கணும். நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு தப்பு பண்ணா நம்ம அப்படிதான் வெளிச்சம் போட்டு காட்டுவோமா? மரியாதை கட்டுறோம். யாருமே வந்து அவங்களோட பேரை ஏதோ ஒரு துரோகி ஒரு பாவி தப்பா அந்த பொண்ணை வீடியோ எடுத்து போட்டிருக்கான். அவங்கள்ட்ட நான் கேட்டுட்டு அவங்களே பரவாயில்ல போடுன்னு சொன்னாங்க. நாங்க அப்படியா, அந்த பொண்ணு நம்பர் கூட நான் பேசுறேன்னு. அப்புறம் அப்படியே முழிச்சு அப்படியே பிசியோதெரப்பி மருத்துவர்களே, நாம் பிசியோதெரப்பி துறை பிறந்த இடம் போர்க்களம், யுத்தகலம். ஐயோ உங்களை மாதிரி சூப்பர் பொண்ணு, அழகான பொண்ணு, அவங்கெல்லாம் வீடியோ கால் வந்து சார்
இப்போ vijay சார் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டாங்க இல்லையா? இப்ப அவர் வந்து பெரிய பொசிஷனுக்கு போயிட்டு தளபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்துல இருந்து அதுக்கப்புறம் எனக்கு நடிப்பு வேண்டாம், நான் அரசியலுக்குள்ள போறேன்ற மாதிரி அரசியலுக்கு போயிட்டாங்க.
அவருக்கா
ஒருவேளை நீங்களும் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து இந்த தல தளபதி ரேஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாலிடிக்ஸ்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்களா?
நிறைய பேர் என் இன்டர்வியூல இதே கொஸ்டின் தான் கேக்குறீங்க. இது ஆக்சுவலா விளையாட்டு கேட்கறாங்களா
உங்களை பாலிடிக்ஸ்குள்ள பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் காத்துட்டு இருக்காங்க சார்.
மேடம்? என்னோட பேச்சே வந்து பயங்கரமா இருக்கும், வைகோ சார் ஸ்பீச் மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பேச்சு கண்ணீர் கண்ணீர் கண்ணீர்னு ஸ்கூல் லைஃப்ல இருந்தே என்னை அப்படிதான் அரசியல்வாதி, பண்ணையார், நான் என்ன பண்ணையார் வயசுல நடிப்பேன் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்பதான் உங்களுக்குலாம் தெரியும் என்னோட ஸ்கூல் லைஃப் காலேஜ் லைஃப்லயே பெரிய அரசியல். ஏன்னா அதுக்கான குவாலிட்டி இருக்கு, பேச்சு, அந்த துடிப்பு, போல்டு, நேர்மையெல்லாம் இருக்கு. அப்ப அரசியல போனாலும் சாதிப்பா நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போதைக்கு ஆசை இல்லை. முதல்ல முதல்ல நம்ம திறமையை காட்டுவோம், இன்னும் கோடிக்கணக்கான மக்களோட மனசுல இடம் பெறுவோம். ஒரு சாம்பிள் வேணுமா?
அதுக்கப்புறம் நாங்க பாலிடிக்ஸ்குள்ள
ஒரு சாம்பிள் வேணுமா நான் பேசி காட்டுறேன். எங்க பிசியோதெரப்பி மருத்துவர்கள் டாக்டர்ஸ்ல உண்ணாவிரத மேடையில பேசினா நான் எப்படி பேசுவேன்னு பாருங்க, எப்படி கண்ணீர் கண்ணீர் இருக்குன்னு பாருங்க. அப்புறம் நான் அரசியல்வாதிக்கு ஃபிட்டா ஃபிட் இல்லையான்னு சொல்லுங்க. பிசியோதெரப்பி மருத்துவர்களே, நாம் பிசியோதெரப்பி துறை பிறந்த இடம் போர்க்களம், யுத்தகலம். இன்று யுத்த களத்திலே பிறந்து யுத்த களத்தில் போர்ப்படை வீரர்களாக நாம் உரிமைக்காக நின்று கொண்டிருக்கின்றோம். நம் போர் முழக்கம், நம் உரிமை குரல் மத்திய அரசின் மாநில அரசின் செவிப்பறையை கிழித்தெறிய வேண்டும். சோ இந்த மாதிரி, அதாவது இது ஆக்சுவலா பேச்சு போட்டு
எப்படி சார் ஒரு இதோட எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆயிடுறீங்க? நம்ம பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொல்லும் போது கேட்டிருப்போம், எல்லாருமே வந்து நடிப்பு அப்படின்னு வந்த உடனே டக்குன்னு ஆக்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அப்படியே நார்மல் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பண்றீங்களே, எப்படி சார்?
அதனாலதானே மேடம் இவ்வளவு தூரம் ரீச் ஆயிருக்கும்.
இப்ப போய் வந்து
இப்போ பாலிடிக்ஸ்குள்ள நீங்க வந்தீங்கன்னா vijayக்கு ஈக்குவலா உங்களை பாக்கலாங்களா சார்?
மேடம் அவர் பெரிய சாம்ராஜ்யம் படைச்சிட்டு போயிட்டார் மேடம். அவருக்கு வயசு ஐம்பதாயிருச்சு. அவரோட சம்பளம் என்ன, எத்தனை கோடின்னு சொல்றாங்க, இரநூறு கோடின்றாங்க, முந்நூறு. அவரெல்லாம் பெரிய லெவலில் செட்டில் ஆயிட்டாரு. நான் பேசிக்கா ஒரு பிசியோதெரப்பி மருத்துவர், ஒரு நேர்மையா இருக்க ஒரு மருத்துவர் எவ்வளவு சம்பாதிப்பாங்க, ஏதோ அதுக்கு சங்கடம் சம்பாரிச்சிருக்கோம், நல்ல ஒரு வீடு கட்டியிருக்கோம், நல்ல லைஃப் தான். இதுல இருக்கிற ஒரு திருப்தியான லைஃப் ஓகே. இப்ப அதுல இருந்து கொஞ்சம் மாடுபட்டு இதுக்கு வந்திருக்கோம். நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு இன்னும் தெரியாது இல்லையா?
Okay sir.
நம்ம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்கு. அவர்கிட்ட நல்லா எல்லா பக்கம் மக்கள் மக்கள் மனசும் அவருக்கு ஆல்ரெடி இடம் பிடிச்சிட்டாரு vijay சார். ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸ் போயிருக்காருன்னா அது ஒரு அது ஒரு பெரிய விஷயம். நம்ம வந்து இன்னும் முளைக்கவே இல்லையே. முளைக்கிறதுக்கு முன்னாடி மக்கள் செல்வாக்கு ஒண்ணுதான் நம்மளோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஓகேங்களா?
Okay sir.
அரசியல் ஆனா எங்க நின்னாலும் நம்ம ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு மேடம். ஒரு எம்எல்ஏ நின்னோம்னா கண்டிப்பா ஜெயிக்கிறோம். ஆனா அதுக்காக டேரக்டா பெரிய பெரிய போஸ்ட் கிடையாது. இப்ப நம்மகிட்ட இருக்க திறமைக்கும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டுக்கும் கண்டிப்பா ஏதாவது ஒரு தொகுதியில நின்னோம்னா ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகலாம். பட் என்னோட ஆசை அது கிடையாது.
Okay sir. South India, North India அதெல்லாம் தாண்டி நீங்க துபாய் வரைக்கும் போயிட்டு ஆக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு நம்ம பாத்துட்டு தான் இருக்கோம் வீடியோஸ்ல எல்லாம். அது என்ன ஷூட் சார் ஆக்சுவலி நீங்க வந்து?
ஆக்சுவலா ஒரு ஹாலிடேஸ் வந்து ஆஹ் அவங்க வந்து இந்த மாதிரி உங்களை இந்த மாதிரி பார்த்துட்டோம். ஸோ உங்களை வெரைட்டி கண்ட்ரி வேற கண்ட்ரிக்கு கூப்பிட்டு போய் உங்களை ரீல்ஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா முதலே சொல்லிட்டேன், உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன்ஸ்லாம் நான் பண்ணி கொடுக்க மாட்டேன். இப்போ ரீல்ஸ் எடுத்து அது அவங்க ரிஸ்க்கு. நம்மகிட்ட ரீல்ஸ் எடுத்து அதில் அவங்க விளம்பரம், அதாவது என்னன்னா அவங்க ஃபோன் நம்பரை போட்டு அது அவங்க ரிஸ்க். ஏன்னா என்னை நிறைய சேனலை இன்டர்வியூ பண்ணுறாங்க, பெரிய பெரிய சேனலு. அவங்களே என்ன பண்ணுறாங்க, என்ன இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ உள்ள ஃபுல்லாக ஆடை தான் போட்டு விட்றாங்க. நான் போய் ஏன் அவங்கள ஆட் போடுறேன்னு கேட்க முடியுமா? இன்டர்வியூ பண்ணியோ அல்லது ரீல்ஸ் பண்ணியோ போடுறாங்க, அது அவங்க ரிஸ்க். நம்ம வாய்ஸ் நோட் கொடுத்தா நம்ம மாட்டுவோம். மக்களே இது நல்லா இருக்கு, இது நீங்கள் பண்ணணும், ஃபாலோவர்ஸை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது பியூர்டு ப்ரொ ப்ரொமோஷன் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நான் அவாய்ட் பண்ணிடுவேன், ப்ரொமோஷனே பண்ண மாட்டேன். அதில் நம்மளுக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட்னா, ஒரு டெ டிஃப்ரெண்ட் ஏரியாவில் வச்சு நம்மளை ஒரு ஹீரோ லுக்கில் மக்கள் பார்க்குறப்போ ஓகே எல்லாத்துக்கும் சூட் ஆவான், பில்லா அஜித் மாதிரி இருக்கு, அது மாதிரி இருக்கு, இது மாதிரி. மலேசியா போயிட்டு வந்த ட்ரிப்லாம் பார்த்துருக்கீங்களா? மலேசியாவில் மலேசியா போயிட்டு வந்த ட்ரிப்லாம் பயங்கரமாக இருந்துச்சு மேடம், அந்த கோட் லுக்கில்.
பார்த்தேன் சார், பார்த்தேன்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான் போனது. அதுக்கு முன்னாடியே நான் இங்கே லோக்கல்லேயே கோட் லுக் போட்டேன். பில்லாவோட ஒருத்தர் வருவார்ல, நம்புறேன் எல்லாரையும் நம்புறேன், ஆனால் அவங்களுக்குள்ள இருக்கிற மிருகத்தை நம்ப மாட்டேன் அப்படின்னு கண்ணாடி போட்டு கோட் போட்டு ஸ்டைலாக நடந்தாரும்.
ம்.
என்னோட இன்ஸ்டால பாருங்க, அதெல்லாம் இருக்கும். அது பாருங்க, மூணு மில்லியன் வியூஸ். ஸோ காமிச்சிட்டோம். பட் இருந்தாலும் ஒரு வெரைட்டி ஆஃப் லொக்கேஷன்ஸில் போய் பண்ணால் அது நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி கண்ட்ரிஸ்ல போய் பண்ணிட்டு வந்தேன் மேடம்.
இப்போ ரீசெண்டா கூட ஒரு ரீல்ல வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, கமல் சாருடைய கை வந்து அது என்ன மாதிரி தான் இருக்கும், கமல் சாருடைய பாடி வந்து என்னோட பாடி மாதிரி தான் இருக்கும், நான் வந்து கமல் சார் அளவுக்கு இருக்கேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க.
<laughs>
இது
ஆக்சுவலாக சின்ன வயசுல இருந்து உடம்பு பயங்கரதாக இருக்கு மேடம், பயங்கரமான ஃபிட்டாக தான் இருக்கும். இப்போ இத்தனைக்கு இப்போ நான் எக்ஸசைஸ் எல்லாம் பண்றதில்ல. நான் என்னோட பேஷண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் பண்றதே ஒரு எக்ஸசைஸ் தானே. நீங்க பாருங்க, அவர் அந்த எம்பிபிஎஸ் அந்த செஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பண்ணியிருப்பாரு கரெக்டா. கையை பாருங்க எப்படி ஃபிட்டா இருக்குன்னு பாருங்க.
அவர் மாதிரி எக்ஸசைஸ் பண்ணா இன்னும் நான் பயங்கரமா இருப்பேன். நான் நான் வந்து எக்ஸசைஸ் பாடி கிடையாது. பேசிக்காவே உடம்பு ஒரு கட்டுப்போக்காக தான் இருக்கும் மேடம். இல்லை இப்போ வந்து கொஞ்சம் தொப்பை போட்டது காரணம் என்னோட வேலை கஷ்டமான வேலை மேடம். என்ன கேட்டா ஐம்புலன்களே அன்னைக்கு வாழ்க்கையில நம்ம என்னத்தை கண்டோம்? நல்லா சாப்பிட வேண்டிய வயசுல நம்ம மனசுல பட்டதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். கண்ட்ரோல் பண்ற டைம்ல கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அதுக்குன்னு ஒரு டைம் வரும் இல்லையா? உண்மைதானே மேடம்? நம்ம மக்கள் நான் நிறைய பேரை பாக்குறேன், சின்ன சின்ன நபர்கள் கூட நான் எதுவும் சாப்பிட மாட்டேன், அதை சாப்பிட மாட்டேன். இந்த வயசுலயே என்ன மேடம் அது ஒரு இது? மற்றதெல்லாம் இப்போ அன்னியன் இதெல்லாம் கஷ்டமான நடிப்பு அதுல வெளியில காமிச்சிருக்கோம். மூணு படம் தனுஷ் கூட கஷ்டமானதான், ஓகேங்களா? அன்னியன் மூணு படம் தனுஷ்லாம் எனர்ஜி வேணும் மேடம். டக்குன்னு வந்து எல்லா மசில்ஸ்க்கும் நம்ம வேலை கொடுக்க முடியாது, அது கஷ்டமான சீனு, ஓகேங்களா? தனுஷே எத்தனை டேக்கோ பண்ணியிருப்பார். நான் சும்மா அது என்ன கான்செப்ட் தான் பார்ப்பேன், அவங்கள நடிக்கிற மாதிரி நான் நடிக்க மாட்டேன். கான்செப்டை பார்த்துக்கிட்டு என்னோட ஸ்டைல நடிப்பேன், ஓகேங்களா? பட் watermelon சாப்பிட்றது அவ்வளோ எனர்ஜிலாம் கிடையாது. பட் அதுல ஒரு ஸ்டைல் இருக்கும். First first watermelon red colour டிஷர்ட்ல போட்டிருப்பேன், அது எவ்வளோ ஸ்டைலா இருக்குன்னு பாருங்களேன். அந்த ஸ்டைலு, அந்த பாடி, அதை சாப்பிட்டுட்டு அதே மாதிரி மேடம் அது காரணம் இறைவன் மேடம். இப்போ அஜித் சார் வாலி படத்துல அப்படின்னா அதை ரசிப்பான், நம்மளும் அது மாதிரி ரசிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் watermelon நான் சாப்பிட்டு என்ன தெரியுமா பண்ணுவேன், இப்படிதான் பண்ணேன். ரெண்டையுமே அவனுக்கு ரசிச்சுக்கிட்டானுங்க, இதையும் ரசிச்சுக்கிட்டானுங்க. சாப்பிட்றதும் பார்த்துருக்கீங்கன்னா
ஒரு வித்தியாசமான.
வித்தியாசம் இல்லை மேடம். என்னோட இது ஒரு அது ஒரு ஸ்டைல் வைங்களா, அதையும் ரசிக்க ஆரம்பிச்சிட்டான். இது எல்லாமே அதான் மேடம். நான் ஏன் டாப் ஸ்டாரோட கம்பேர் பண்றேன்னா அவங்களுக்கு கிடைக்கிற சேம் சிம்டம்ஸ் நம்மளுக்கு வருது. இப்ப நான் யதார்த்தமா சாப்பிட்டு watermelon ஆக்சுவலா அப்படிதான் நான் சாப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சீவ் பண்ணுவேன், அதோட வீடியோவோட இது. அதுக்கப்புறம் தான் இப்ப கையை அப்படி பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கை நீட்ட மாட்டேன். watermelon சாப்பிட்டு இப்படிதான் ஆக்சுவலா நான் பண்ணியிருந்தேன். சூர்யா சார் அவர் வேற ஸ்டைலில் பண்ணுவார், நான் ஒரு வேற ஸ்டைலில் பண்ணுவேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அது அதிர்ஷ்டம் சொல்றதா, இறைவன் அனுகிரகம் சொல்றதா, அல்லது கலைத்தாய் தர்பூசணி வடிவம் எடுத்து எனக்கு உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு, எனக்கு அப்படிதான் தெரியுது.
இப்போ வடசென்னை டூல வந்து தனுஷ் சார் கூட நீங்க நடிக்கிற மாதிரியான நிறைய டாக்ஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கு, நடிக்கிறீங்களா?
உம் அது நிறைய எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறாங்க மேடம். ஆமா, வடசென்னை டூல வந்துட்டு அப்படி வெற்றிமாறன் சார் இருக்க மாதிரியும், எங்கடா ஜூம் பண்ணு ஜூம் பண்ணு, இந்த இந்த படத்துல பண்ணுவாங்களே ரமா படத்துல வச்சு இன்னும் ஜூம் பண்ணு இன்னும் ஜூம் பண்ணு, விண்வெளி நாயகா டக்குன்னு என் போட்டோ போட்டு அது ஒரிஜினலாவே நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிற மாதிரி எடிட். நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்டே என்ன சொன்னேன் மேடம், முகம் தெரியாத நபர்கள் அது யாரு எடிட் பண்ணாங்கன்னு கூட தெரியல. அவ்வளோ எடிட் பண்றவனுமே நம்மளை கேவலமா வச்சு எடிட் பண்ணிருக்கலாம். பாசிட்டிவ் பாசிட்டிவா எடிட் பண்ணி போடுறாங்க, அது நம்மளுக்கு பிளஸ் ஆயிருது. அப்ப பாக்குற டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஏன் இவனை போடக்கூடாது கண்டிப்பா தோணும் மேடம். ஏன்னா எல்லாரும் ஹியூமன் பீயிங்ஸ் தான்.
ஆமா.
ஏன் அப்ப நல்லா நடிக்கிறான் இவனை ஏன் அப்படி போடக்கூடாதுன்னு அவன் டைரக்டருக்கு ஒரு ஸ்டிமுலேஷன் கிடைக்குது. அதான் இந்த தளபதின்ற டெர்மினாலஜியா நான் யூஸ் பண்ணதே இல்லை. இப்ப அடுத்த தளபதி அடுத்த தளபதி அடுத்த தளபதி தான் ஃபுல்லா போட்டுட்டு இருக்கானுங்க.
watermelon ஸ்டாருக்கு லவ் ப்ரப்போஸ் வந்திருக்குங்களா?
லவ் ப்ரப்போஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெண்களுக்கு பிடிக்குது மேடம். அது மட்டும் நல்லா தெரியுது. ஐயோ உங்களை மாதிரி சூப்பர் பொண்ணு அழகான பொண்ணு, அவங்கெல்லாம் வீடியோ கால் வந்து சார் எனக்கு உண்மையிலே புள்ள ரீக்குது அதெல்லாம் பண்றேன். ஆனா அவங்களாம் கிண்டல் பண்ண கிடையாது. இதையும் நான் இதையும் பொறாமை தாங்க முடியாம சில நாலு பைத்தியங்கள் அவங்களாம் அவங்கள கிண்டல் பண்ணலையாடுவாங்க. ஆமா, அந்த பொண்ணுங்களுக்கு வேற வேலை இல்லை மேடம், எனக்கு வீடியோ கால் பண்ணி அழகா இருக்கீங்க அது பேசி அவங்க ஃபேஸ் இன்னசென்ட்டா தெரியுது. லவ் ப்ரொபோசல்ஸ் எல்லாம் வரதான் செய்யுது. நான் மெச்சூர்டா மேடம் எல்லாத்தையும் பழகிட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணோம்னா ஓகே.
வந்தா நீங்க அக்செப்ட் பண்ற இதுல இருக்கீங்களா?
திடீர்னு நம்ம யாருன்றது என்ன தெரியும், அதுக்கும் ஒரு காலம் வரும்னு வைங்க.
ஓகே சார், இப்போ நான் நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு கான்டாக்ட்க்கு கால் பண்ணி உங்ககிட்ட தரேன்.
ம்.
நீங்க வந்து பேசுங்க, அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, கால் போகுது. எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியல சார்.
ஆ,
ஹலோ,
சொல்லுங்க பிரியா.
இதுல லவுட் ஸ்பீக்கர் வேற போட்டிருக்கீங்க.
கேக்குதுங்களா?
ஹலோ, கேக்குதுங்க, சொல்லுங்க பிரியா.
ஹலோ சுவாதி, நான் வந்து இங்க ஒரு இன்டர்வியூல இருக்கேன்.
ஓகே.
ஆஹ் இங்க வந்து watermelon star diwakar இருக்காங்க இல்லையா, அவங்க இருக்காங்க கூட.
ஓகே.
ம்,
அவர் பெரிய ஸ்டார் ஆச்சே, நிறைய யூடியூப்ல எல்லாம் பாத்திருக்கேன்.
அப்படிங்களா? சொல்லுங்க, அவங்க கேட்டுட்டு இருக்காங்க.
நல்லா நல்லா பேசுவாரு அவரு. நல்லா சிரிக்கவும் வைப்பாரு, ஜாலியா இருக்கும்.
அவர் உங்ககிட்ட பேசணுமா, பேசுறீங்களா?
இருங்க இருங்க, அவங்க நல்லா பாருங்க, நல்லா பேசுவாரு, சிரிப்பாரு, கரெக்டா வச்சிருக்காங்க பாருங்க.
ஆ, கொடுங்க.
ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க?
ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்ப்பா. கரெக்டா சொன்னீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி சார் உங்களோட பேசுனது.
ஓ, என் கூட பேசுனா மகிழ்ச்சியா? எனக்கு அப்படியே வானத்துல பறக்க மாதிரி இருக்கு.
ஆமா சார்.
நீங்க கரெக்டா சொன்னீங்க. ஒரு ஸ்மைல் நல்லா சிரிப்பாரு, நல்லா பேச, ரெண்டுமே உண்மையான வார்த்தைகள்ப்பா. நல்லா பேசுவே. நிறைய பேர் உங்க ஸ்மைல் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
ஸோ எனக்கு I am very ஹாப்பிப்பா, ரொம்ப ஹாப்பி.
ஆமா
ஓகேடா, ரொம்ப தேங்க்யூடா, thank you so much.
Thank you sir, thank you sir.
Acting எப்படி பண்றேன் அதை நீங்க சொல்லவே இல்லை.
ஆ, நல்லா பண்றீங்க சார். ரொம்ப காமெடியா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கா?
சிரிப்ப சிரிக்க வைக்கிறீங்க எல்லாரையும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எல்லாரும் சிரிக்க வைக்கிறேன் நான், மகிழ்ச்சியா இருக்கா?
ஆமா.
ஓகேடா ஓகேடா, thank you so மச்டா, thank you, bye.
Thank you sir, thank you sir. Thank you sir, bye.
Swathi, thank you sir. இப்போ நீங்க இந்த மூவி, ஆக்டிங், பிசியோதெரபிஸ்ட் இதெல்லாம் தாண்டி நிறைய விஷயத்துக்காக இப்போ குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. லைக் இப்போ ஸ்ரீகாந்த் சார் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா, அதுக்காகவும் நீங்க வந்து பேசியிருக்கிறீங்க. அந்த போதைப் பொருள் தடுக்கிறதுக்காக பேசியிருக்கிறீங்க.
அதுக்கு மட்டுமா லேட்டஸ்டா ஒரு சின்ன திரை நடிகை சீரியல் ஆக்டர்ஸை சும்மா தப்பு பண்ணிட்டாங்க தப்பு பண்ணிட்டாங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சும்மா பப்ளிசிட்டி பண்ணாங்க மேடம். நான் ஒன்னே ஒன்று தான் குரல் கொடுத்தேன். ஆக்சுவலா நிறைய உங்களை மாதிரி இருக்கிற ஆங்கர்ஸுமே அந்த பொண்ணை திட்ட ஆரம்பிச்சாங்க. நானும் ஒரு வாரமா வாட்ச் பண்ணேன், கட்டுப்பாயிட்டேன். அடுத்த நாள் வந்து அவங்க பேர் எதுவும் சொல்லலை. இந்த மாதிரி வந்து சீரியல் ஆக்டர் சின்ன திரை நடிகை வந்து தப்பு பண்ணிட்டேன்னு போட்டிருக்காங்களே, ஏன் அவங்க ஒரு ஆள் தான் தப்பு பண்ணாங்களா? அதாவது நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு தப்பு பண்ணா நம்ம இப்படிதான் வெளிச்சம் போட்டு காட்டுவோமா? மரியாதை கட்டுறேன், யாருமே வந்து அவங்களோட பேரை நீங்க சோசியல் மீடியால யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. மறுநாள் பாக்குறேன் கட கட கடன்னு ஒவ்வொரு ஆளா வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மறுநாள் பாக்குறேன் ஏதோ ஒரு சனம் செட்டியா, எனக்கு ஆக்சுவலா அவங்க யாருன்னு தெரியாது, அந்த பொண்ணு சப்போர்ட் பண்ணாங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆளா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுக்கு.
ஓகே, முதல் ஆளா குரல் கொடுக்கறதுக்கு என்ன சார் ரீசன்?
இது மட்டும் இல்ல மேடம், லேட்டஸ்டா டைரக்டர் மிஸ்கின் சார் வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஸ் மீட்ல ரொம்ப ஆபாசமா, ஆக்சுவலா பெரிய இதெல்லாம் வந்து கின்னஸ் ரெக்கார்ட்னே சொல்லலாம். நடிகர்கள் பயந்தாங்க, டைரக்டர் யாரும் பேசல. ஃபர்ஸ்ட் டைமா போல்டா watermelon star தப்பு கேட்டேன் வித் டீசென்ட் மோடு, எதுவுமே ஆபாசம் போயிடல. சார் நீங்க பேசுனது தப்பு, நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு மன்னிப்பு கேட்டார். அது கேக் பாத்தீங்களா?
ஆமா சார், அந்த மூவி ரிலீஸ் இதுல பார்த்தேன்.
யார் தட்டி கேட்டா? நீங்களே பாத்தீங்களா? நான் பேசினதுக்கு அப்புறம் தான் பெரிய பெரிய நடிகர்களுக்கு கூட வீரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் விஷால் சார் பேசினாங்க, அப்புறம் தான் ஒவ்வொரு ஆட்களா பேசினாங்க. ஸ்ரீகாந்த் சார் மேட்டருக்கும் நம்ம பேசியிருந்தோம். அதாவது அந்த மேட்டர் பேசினதுக்கு மேடம், சின்ன திரை நடிகைக்கு சப்போர்ட் பண்ணப்ப எனக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளுவர் சிலையே வந்து தஞ்சாவூர்ல ஒருத்தர் பரிசா கொடுத்திருந்தார், அதையும் போட்டிருந்தேன். ஏன்னா உண்மையான விஷயம் தான் மேடம். எல்லா பேரும் தப்பு பண்றாங்க மேடம். அந்த பொண்ணு பாவம் என்னத்த பாவம் பண்ணுச்சு? அந்த பொண்ணோட நேரம் கெட்ட நேரம், ஏதோ ஒரு ஏதோ ஒரு துரோகி, ஒரு பாவி தப்பா அந்த பொண்ணை வீடியோ எடுத்து போட்டிருக்கான். அவனை தண்டிக்கிறத பனிஷ் பண்றதை விட்டுவிட்டு அந்த பொண்ணை பத்தியே தப்பு தப்பா பேசி உங்களை மாதிரி ஒருத்தர் இன்டர்வியூ எடுத்தாரு. இன்டர்வியூ எடுத்தா அந்த பொண்ணு போட்டோ போட்டு எனக்கு குலாப் கொடுத்தாரு மேடம். அப்ப நான் சொன்னேன், ஏப்பா இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றவனே நான் தான், அப்படி இருக்கிறப்ப எதுக்கு போட்டோ போட்டோ? நான் குலாப்லாம் அக்செப்ட் பண்ண மாட்டேன்ப்பான்னு. இல்லைனே அவங்கள்ட்ட நான் கேட்டுட்டு அவங்களே பரவாயில்ல போடுன்னு சொன்னாங்க. நாங்க அப்படியா, அந்த பொண்ணு நம்பர் கூட நான் பேசுறேன்னே. அப்புறம் அப்படியே முழிச்சு அப்படியே அதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா, போட்டோ பிளர் பண்ணேன், நான் குலாப் கொடுக்குறேனே. அதே மாதிரி திருப்பி குலாப்பை பிளர் பண்ணாங்க. அப்புறம் நான் அக்செப்ட் பண்ணேன். கொள்கையில இருந்து மாறவே மாட்டேன் மேடம். குரல் கொடுக்கறதும் இல்ல, அந்த பொண்ணுக்கு அப்படியே சப்போர்ட் மாறிடுச்சு, எல்லா பக்கமும் சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
நான் எடுத்த ஒரே கொள்கை.
முதல்ல தப்பா பேசினவங்க நான் சொன்ன கருத்துக்களை வந்து அவ்வளவு தூரம் மக்கள் உள்வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். ஆட்டோ டிரைவர் ஒரு ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா என்னோட ஃபீமேல் ஃபேன்ஸ் எனக்கு வீடியோ எடுத்து அமுச்சு விட்டுருக்காங்க. அவர் என்ன பண்றாரா, ஆட்டோ ஓட்டிக்கிட்டே வந்துட்டு பேசுறதை போட்டு விட்டு ஸ்டாண்டு வச்சு அதை அப்படியே கேட்டுக்கிட்டே வண்டி ஓட்டுறாரு. அதை வீடியோ எடுத்து நான் அமுச்சு விட்டுருந்தாங்க.
சார், இப்ப நீங்க வந்து சினிமா ஃபீல்டுக்குள்ள வந்துட்டீங்க, ஆக்டிங்ல வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க.
ம்
சோ இப்போ ஆக்டிங்க பொறுத்த வரைக்கும் நவரசங்கள் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. இப்போ சிரிக்கணும்னா சிரிக்கணும், அழுகணும்னா அழுகணும், டக்கு டக்குன்னு நீங்க அதெல்லாம் மாத்தணும். சோ இதெல்லாம் வந்து நீங்க அத்துப்படியா இருக்கிறீங்களா?
கண்டிப்பா மேடம். ஆல்ரெடி நான் ஏகப்பட்ட சேனல்ல நான் வரசங்கள் செஞ்சு காமிச்சாச்சு. நீங்க கேளுங்க.
ஓகே, இப்போ நாங்க கேக்குறோம், எங்களுக்காக பண்றீங்களா?
ம்.
சிரிப்பு, அழுகை, ஆச்சரியம், கவலை, கோபம், காதல், வெறுப்பு, பயம்.
ம்.
சார், எங்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா?
ஆ கண்டிப்பா மேடம். எனக்கு அஜித் சார் ரொம்ப பிடிக்கும். அவர் படத்துல இருந்து ஒரு பாட்டு பாடிடுவோம். அக்கு பஞ்சர் நீடிலா, டர்க்கி சிக்கன் நூடுலா, அன்பே ஆடி கொஞ்சம் உந்தன் நடையிலா, டொனால்ட் டக்கின் ஜாதியா, டிஸ்டின் டால்பின் ஜோடியா, அன்பே ஆடை கொஞ்சம் உந்தன் இடையிலா, ஓ ஓ லா லா லா, ஓ ஓ லா லா லா, காதல் வெப்சைட் ஒன்று.
ரொம்ப நல்லா பாடுனீங்க சார். இன்னைக்கு எங்க கூட இந்த ஷோல கலந்துகிட்டதுக்கு ரொம்பவே thank you sir. உங்களுடைய அடுத்த கட்ட படப்பிடிப்புல இருந்து நிறைய விஷயத்தை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னைக்கு ஷோக்கு வந்ததுக்கு thank you sir. இதே மாதிரி வேற ஒரு இன்டர்வியூல உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுகிறேன். நான் உங்கள் பிரியதர்ஷினி.